சாமானிய மக்களை வைத்து சாவில் சம்பாதித்த ஊழல் பெருசாலைகளை உலகுக்கு அடையாளம் காட்டிய படம் ரமணா ஒருவர் குழந்தைகள் நினைவிருக்கும் கேப்டனின் இறுதி ஊர்வலத்தில் இந்த வசனம் சொல்லி அழுதவர் பலர் வறுமையின் வாசலில் நின்று மருத்துவமனை அரசு அதிகாரிகள் குற்றவாளிகள் என்று கேப்டன் அவர்களை வைத்து என்றும் மறக்க முடியாத ஒரு டிரான்ஸப்டர் சோடி கொடுத்த ஏ ஆர் முருகதாஸ் அவர்கள் பேசாய மேடையில் இருக்கும் அந்நார் அவர்களுக்கு வணக்கம் சுதீஷ் சார் வணக்கம் இந்த படத்தின் கதாநாயகன் எதிர்காலத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் வணக்கம் சசி சார் வணக்கம் சார் கஸ்வீராஜ் சார் வணக்கம் அப்புறம் கழகத்தை தன் தொழில் சுமந்து கொண்டு வந்திருக்கும் பிரபாகரன் அவர்களுக்கும் வணக்கம் கேப்டனின் அன்பு தம்பிகள் சகோதரிகள் தமிழகம் என்றும் இருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் கேப்டன் வந்து ரமணால மட்டும் எனக்கு அறிமுகம் நினைச்சிட்டு இருப்பீங்க கிடையாது ரொம்ப நாளுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு பரிச்சயம் ரசிகனா தியேட்டர்ல இருந்தது வேற அது உங்களை மாதிரி நானும் அவரை ரசிச்சிருக்கேன் கேப்டன் பிரபாகரன்லாம் ஐம்பது அறுபது தடவை பார்த்துருப்பேன் டெய்லி நைட் ஷோ முடிஞ்சதுன்னா போய் அந்த தேட்டர்ல திருப்பி திருப்பி பார்த்துட்டு இருப்பேன் நான் மட்டும் கிடையாது மற்ற ஆடிட்டோரியமே ரிப்பீட் எல்லா டயலாகும் வர்றதுக்கு முன்னாடியே கிளாப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தேன் இன்னும் சொல்லுப்பான ஒரு ஒரு இன்னைக்கு நான் என்ன வந்து வில்லன் எல்லாம் இருக்காங்க வில்லன் ஹீரோட அழகா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஆனா வில்லன் வந்து ஒரு ஹான்சம்மா ஒத்துக்கிறதுக்கு வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வேணும் நீங்க அதை யோசிச்சு பாத்தீங்கன்னா அதெல்லாம் அந்த ட்ரெண்ட்ல ஆரம்பிச்சது கேப்டன் அவர்கள் தான் கேப்டன் அவரோட வில்லன் எல்லாம் பாத்தீங்கன்னா அழகா இருப்பாங்க அதுக்கு முன்னாடி அப்படி இருக்கவே மாட்டாங்க அந்த ட்ரெண்ட் ஆரம்பிச்சது கேப்டன் அவர்கள் தான் சத்யராஜ் சரத் சாராகட்டும் இந்த நிறைய பேர் சொல்லிட்டே இருக்கலாம் அவரோட கம்பெனியில் அவர் அறிமுகம் அவர் எவ்வளவு பெரிய இது அதுக்கப்புறம் நான் களமணி சாரு கிட்ட வந்து ஒர்க் பண்ணும் போது செட்டுக்கு போயிருக்கேன் கருப்பு நில செட்டு தான் அப்ப ஒரு டைலாக் வந்து களமணி சாரு நான் அசிஸ்டண்டா இருக்கும்போது செட்ல போவேன் சோ மூணுல இருக்கும்போது லைஃப்ல பஸ்ட் டைம் வந்து கேப்டன் நான் பாக்குறேன் சோ அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது சும்மா சாதாரணமா அப்படி இருந்துட்டு இருப்பாரு சோ நின்னுட்டு இருக்கும்போது என் முன்னாடி ஒரு பிளேட் வந்துச்சு ஒரு சின்ன டம்ளர்ல இருந்துது என்னன்னு மோர் அப்படின்னு நினைச்சு குடிச்சு பார்த்தா ஹார்லிக்ஸ் ஹார்லிக் கொடுப்பாங்க ஒரு ஒரு கம்பெனில வேற யாருக்கும் வாங்கினது மிச்சமா சரி ஓகே போய் தனியா குடிச்சு அந்த பக்கம் பாக்கிறேன் ஒரு பெரிய ஸ்டவ்ல ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய பேனல்ல வந்து ஹார்லிக்ஸ் உடச்சு உள்ள கொட்டிட்டு இருக்காங்க நானே ஊர்ல ஹார்லிக்ஸ் உடம்பு சரியாம வாங்கி கொடுப்பாங்க அப்பதான் அதே அப்படியே இந்த மாதிரி திரும்பறதுக்குள்ள வீட்டுல இருக்கிற எல்லாரும் அப்படியே போட்டு காலி பண்ணாங்க ஒரு சினிமா கம்பெனி இல்ல அதுக்கு முன்னாடி நான் கிளம்பி சார்ட்ட ஒரு பத்து செட்டுக்கு போயிருக்கேன் அந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது ஆர்லிக்ஸ் ஆகட்டும் எலனை ஆகட்டும் இது எல்லாரும் சொல்லியிருப்பாங்க சொல்லிருப்பாங்க நான் கண்ணால பாத்திருக்கேன் சபரிமலை மாலை போட்டாமல்லாம் வந்து கருப்பில்ல கோவால ஷூட்டிங் நடந்துட்டு இருந்ததோ அப்போ அந்த அவங்க அவங்க சாமிக்கு வரத்து வராரு கேப்டன் வந்து அவங்க பாக்குறாரு பாத்துட்டு வந்து இவங்களுக்கு என்ன எதுவும் வைக்கலன்னா இல்லை கேப்டன் அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க மாலை போட்டிருக்காங்கல்ல ஒண்ணு அவங்களுக்குள்ள பக்கரை போடி அப்படின்னு அவங்க சொல்றாங்க எனவே எப்படி ஒரு கேப்டன் ஒரு ஒரு படத்தோட கதைநயன் தனக்கு என்ன இருந்து மட்டும்தான் பாப்பாங்க ஃபுல்லா ஒரு எல்லாருமே சாப்பிடணும்ன்ட்டு அந்த வயது நிறையணும்னு நிறைய விஷயம் கண்ணால பாத்துருங்க அந்த ராஜபாதர் ஸ்ட்ரீட் கூட நம்ம பாண்டிபுரோட பேடல் ஸ்ட்ரீட் போகும்போது அந்த அந்த கம்பெனிக்கு நான் போயிருக்கேன் போயிட்டு இருக்கோம் வெளியில ஒரு ஐநூறு பேர் நிப்பாங்க எப்பயுமே எப்பயுமே ஒரு ஐநூறு பேர் இருப்பாங்க அப்போ கேப்டன் அவர் கையால அந்த பாக்கெட்டு சாப்பாடு கொடுப்பாரு அதை நான் பாத்திருக்கேன் எங்கனால பாத்துருக்கேன் அந்த பக்கம் இருக்கிற மீடியேட்டர்ஸ் எல்லாருக்குமே அது ஒரு ஹப் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஒருத்தரை நான் பார்த்தது நிறைய விஷயம் அந்த கேப்டன் பண்ணு அந்த ஹெலிகாப்டர் ஷார்ட் அப்ப நான் இருக்கேன் அந்த அந்த டைம்ல நான் கீழே இருந்தேன் அப்போ அதே மாதிரி சொன்னாங்க டூப்பு டூப் போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அன்னைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க அன்னையும் வந்திருந்தாங்க அன்னைக்கு செட்டுக்கு ஒரு அம்பர் செட்டர் கார்ல வந்தாங்க இன்னும் ஞாபகம் இருக்கு அன்னைக்கு அதை பர்டிகுலர் ஷூட் அப்பா இல்லைன்னு நினைக்கிறேன் அப்ப மட்டும் சொல்லிட்டாங்க வந்து நீங்க வந்து அண்ணி கிட்ட மட்டும் டூப் போட்டுக்குன்னு சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்ல சொல்லு கேப்டன் வேணாம் மாஸ்டர் ராக்கி ராஜேஷ் நினைக்கிறேன் அவர் சொன்னாரு நான் வந்து டூப் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு ஏன் டூப்புக்கும் ஒரு உயிர் தானே மட்டும் ரெண்டு உயிரா இருக்கு அப்படின்னாரு அவ பக்கத்துல இருந்து எந்த மைக்கும் கேமராவும் இல்லாம காதலை கேட்கும் போது ஒரு பெரிய நுரட்சி உண்டாயிடுச்சு ஒரு மரியாதை உண்டாயிடுச்சு அதுக்கப்புறம் அந்த ஷாட் அவரே பண்ணாரு ரொம்ப கஷ்டம் நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது ஒரு ஒரு ஹெலிகாப்டர்ன்றது இந்த பக்கம் வெயிட்டு போட்டா இந்த பக்கம் அதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் போடணும் இல்லைன்னா அன்பேலன்ஸ் ஆகி ஹெலிகாப்டர் வந்து அது மேல இதாக ஆரம்பிச்சிடும் இப்ப இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங் அந்த மாதிரி இருக்கும்போது கேப்டனோட வெயிட்டை மெஷர் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்கம் ஒரு வெயிட் வச்சு அதை பேலன்ஸ் பண்ணி இங்க இருந்து போனா நீங்க ஒரு இருபது அடிக்கு தான் அவர் கேப்டன் தெரியும் அதுக்கப்புறம் போனா ஒரு உருவம் தெரியும் இங்க ஒரு ஜூம் எவ்வளவு ஃபாலோ பண்ண முடியுமோ அவ்வளவுதான் தெரியும் அதுக்கு மேல தெரியாது சோ எவ்வளவு நடிகர்கள் வந்து போது ஒரிஜினல் பண்ணுவாங்க பாரி டபுள் பண்ணுவாங்க ஃபேஸ் ரிப்ளேஸ் பண்ணுவாங்க சிஜி பண்ணுவாங்க ஒரே பண்ணிட்டு நான் தான் பண்ணாங்க ஆனா தான் பண்ணிட்டு வெளியில வந்து நான் பண்ணேன்னு சொல்லாதீங்க டூ பண்ணு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஒரு பெரிய மனசு உள்ளவர் நான் தான் நான் நேர்ல பார்த்தேன் அதுக்கப்புறம் ரமணா உருவாகிச்சு ரமணா உருவாகும் போதும் சரி பாத்தீங்கர்ஸ் எல்லாரோட பேரும் தெரியும் எல்லாரும் சின்ன சின்ன ஃபைட்ரு அந்த கம்பி கட்டுற அந்த ரோப் இருக்கிற எல்லா பேருமே எல்லாருமே தெரிஞ்சிருக்கும் அப்ப அந்த கம்பி ரோப்ல அப்படின்னு போது நீ ஃபைட்டருக்கு வேணா எனக்கு கேக்காது அப்படின்ட்டு இன்னும் என்ன இல்ல இல்ல நான் இன்ன வரைக்கும் நான் ஒரிஜினலா தான் பண்ணிருக்கேன் நான் ரோப் வச்சு பண்ணேன்னா இதுக்கப்புறம் பண்ணது எல்லாமே நான் பண்ணது இல்லைங்கிற மாதிரி இரத்தம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் பாப்பாரு ஃபைட்டர்ஸ் பண்ணும் போது உக்காந்துருப்பாரு கேரளன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது கேரன் இன்னும் கிடையாது ஒரே சீன் வந்து ரிடீல்ஸ்ல எடுத்தா அப்போ ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கோ காஸ்டியூம் சேஞ்ச் பண்றதுக்கோ ஒரு இடம் இருக்கு அது என்ன ஃபுல்லா அந்த ரிடீல்ஸ் அந்த ஒரு ஹில்ஸ் மாதிரி இருக்கும் அந்த ஏரியால வந்து ஒரு கேரவன் பண்ணி அவர்கிட்ட தெரியாமல் நாங்கள் சொல்லிடும் அதுக்கு அவள் திட்டம் திட்டம் யார கேட்டேன் கேரன் சொன்னீங்க இன்னைக்கு போய் ஒரு ஷூட்டிங் பண்ணீங்கன்னா ஷூட்டிங் அங்கே நடக்குதுன்னா ஒரு கிலோமீட்டர் கேரவன் ட்ரெயின் மாதிரி நிற்கும் அவ்வளவு பேர் கிட்ட கேரவன் இருக்கிற இடத்துல அன்னைக்கு ஒரு நாள் கூட கேரவன் யூஸ் பண்ணதே கிடையாது ஒரு நாள் யூஸ் பண்ண அவர்கிட்ட கேட்காம நான் தான் சொன்னேன் சேஞ்ச் பண்ணணும் க்ரௌடு வரும் உள்ள வந்தா அவங்க அவர் அங்க வந்தாதான் இங்க பட்டாசுடிக்க ஆரம்பிச்சுறாங்க சோ அதனால நீங்க வந்து கேரவன்ல இருக்குன்னா ஒத்துக்க மாட்டேன்ற கேரவன் ஆக்சுவலி நீ சும்மா தான் இருந்துச்சு அதுலயும் சேர் கூட இப்படி சாயிரம் மாதிரி சேர் கூட ஒர்க் பண்ண சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் சொல்றது ஒரு புள்ளி கூட பொய் கிடையாது மிகப்பெரிய கிடையாது ஒரு ஒரு ஸ்டூல் உட்காந்து பின்னாடி சாய மாட்டார் பின்னாடி போய் அப்படியே உட்காந்துருப்பார் அப்படியே உட்காந்துட்டு யாரு யாரு என்ன பண்ற அதை மட்டும் தான் பாத்துக்கிட்டே இருப்பார் ஒரு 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 வேலை நடக்கும் மத்தவங்க என்ன வேலை பாக்குறாங்க வேகமா வேலை நடக்குதா என்ன சாப்பிடுறாங்கன்ற மொத்தமா ஒரு அப்படி ஒரு நெட்வொர்க் மாதிரி வச்சுக்கிட்டு எல்லாரோட கேரிங் எடுத்துக்கிறாரு அவரு ஈவன் டைலாக்னா அவங்களுக்கு வந்து தெரியாது ரமணால வந்து எந்த டயலாக்குமே நான் ரெண்டு டேக் மேல போனதே கிடையாது எந்த டயலாக்குமே ரெண்டு டேக் மேல நான் போனதே கிடையாது கேப்டன் மேடல் அப்படி பேசுவார் இப்படி பேசுவார் என்ன எதுன்னா அன்னைக்கு நான் பார்த்தப்ப நீங்க வந்து அந்த சீஃப் மினிஸ்டர் அந்த ஒரு லிஸ்ட் சொல்லுவார் தமிழ்நாட்டோட லிஸ்ட் அந்த புள்ளி விவரம் எல்லாம் சொல்லுவார் ரெண்டு டேக் போச்சு அதாவது கேமரா வந்து கரெக்டா செட்டில் ஆகல அதனால ரெண்டாவது டேக் போச்சு ஆனா ஃபுல் நம்பர் டயலாக் கூட நம்ம சொல்லலாம் நம்பர் சொல்றது ரொம்ப கஷ்டம் தமிழ்நாட்டில் இத்தனை ஹாஸ்பிட்டல் இத்தனை போலீஸ் இத்தனை பெட் இத்தனை பேஷண்ட் ஓட்டுரிமை இருக்கிறவங்க ஆம்பளை சொல்ல அந்த நம்பர் சொல்றது நம்ம வந்து ஒவ்வொரு போய் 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 செக் பண்ணி எழுதிடலாம் நம்பர் ஏ ஒரு விசி என்னால சொல்ல முடியாது ஒரு ஒரு அப்ப ஃபுல்லா பண்ணிட்டு டயலாக் எடுத்தாரு இது மட்டும் எனக்கு ரெண்டு நாள் முன்னாடி டயலாக் கொடுத்துருன்னு சொன்னாரு ரெண்டு நாள் முன்னாடி டயலாக் சொன்னா ஃபுல்லா பண்ணாரு ரெண்டே டேக்கு ரெண்டு டேக்ல சிங்கிள் ஷாட் சிங்கிள் ஷாட் நீ பாத்தீங்கன்னா தெரியும் அப்படியே ட்ராலி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும் சிங்கிள் ஷாட்ல முடிச்சாரு டயலாக் ஆகட்டும் நடிப்பாகட்டும் ஃபைட் ஆகட்டும் அவருக்கு ஈடு இணை யாருமே கிடையாது கதர் சட்டையாலும் காக்கி சட்டையும் அப்படி ஒரு அழகனை இந்த தமிழ்நாடுக்கு மீறி பார்த்திருக்காரு நல்லா யோசிச்சு பாருங்க நீ கடை சட்டல போட்டு வந்த அந்த அழகு அப்படி பாக்குறதுக்கு கண்ணு பார்த்தாரு காக்கி திவச அந்த போலீஸ் யூனிஃபார்ம் பார்த்தா அந்த கம்பீரத்தை பாக்குறதுக்கு கண்ணு பார்த்தாரு அப்படி ஒரு ஒரு ரியல் போலீஸ் கூட நம்ம இந்த மாதிரி வரணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற உருவம் கேப்டன் நிறைய பண்ணாரு அதுக்கப்புறம் என்னுடைய திருமணத்துக்கு வந்தாரு ஏன் அப்படி சும்மா மொட்டை பையனாவது சுத்திட்டு இருக்க முதல்ல கல்யாணத்தை முடி உடனே குழந்தை பெற்றுன்னு சொல்லியா எந்த ஹீரோ சொல்லு யோசிச்சு பாருங்க படம் நடிச்சா அதுக்கப்புறம் நம்பரை டிலிட் பண்ணி அடுத்த படம் ஹிட்டு திருப்பி ஒருத்தன திருப்பி நம்பரே சேவ் பண்றேன் இந்த உலகத்துல அவன் என்ன பண்றான் என்ன பண்றேன் இப்படின்னு வந்து என் கல்யாணத்து வரைக்கும் வந்து சரணம் திறமை இங்க இருந்து இங்க தாண்டும் தாண்டும்போதுல இருந்து வண்டி டிராபிக் ஜாக ஆரம்பிச்சிருச்சு கிட்டத்தட்ட ஒரு செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே தொண்டர்கள் தான் அன்னை வரலாறு கூப்பிட்டோன்னா எனதான் இருக்கிறது கேட்க அந்த ஸ்டேஜ்ல கூட்டத்தை வரலாற்று சிறு குமைக்கு ஒரு திருமணமா என்னுடைய திருமணத்தை ஒரு கேப்டன் அவர்கள் ஒரு அற்புதமான மனிதர் இங்க வந்து கசூரே சார் வந்து நானும் வர்த்தங்க எனக்கு சின்ன பெறாம இருந்தது எனது மீனவ அந்த திருமணம் இருக்கு அவரும் ஒர்ப்பணி இருக்காரு சோ அவரோ அந்த ஒரு மா மனிதரை வந்து நம்ம அவளோ பக்கத்துல இருந்து என் வாழ்க்கையில் வந்து நான் ஒரு வருஷத்தை அவரோட கைச்சிருக்காங்க போது அந்த ஒவ்வொரு நினைவுகளும் என் வாழ்க்கையில் எப்பயுமே எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கும் ஒரு குரல் எப்பயுமே என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கும்ங்கற மாதிரி எனக்கு ரொம்ப அதை அதோட ஒரு பெருமை என்ன இருக்க முடியும் அப்படி ஒரு மாமனிதர் நம்ம மண்ணில இருக்கு இருந்தாரு ஒரு பெரிய நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம கடவுள் வந்து எப்பயோ ஒரு ஒரு வழியை வந்து நமக்கு என்னைக்குமே ஒரு ஒரு இழப்பையும் ஒரு பிரிவையும் நமக்கு வந்து யாராலையுமே ஈடு செய்ய முடியாது எந்த மருந்தாலும் அதற்கு ஒரு அதை ஆர முடியாதுன்றது வந்து கேப்டனுடைய இழப்பு இருந்தாலும் கேப்டன் ஒரு அற்புதமான ரெண்டு சிங்கக்குட்டிகளை கொடுத்திருக்காரு கேப்டன் வந்து எல்லாருக்கும் எல்லாமே கொடுத்திருக்காரு ஆனா யாருக்குமே கொடுக்காத ஒன்னே ஒண்ணு இந்த படத்தோட ஹீரோ கொடுத்திருக்காரு அவரோட ரெண்டு கண்கள் அந்த கண்ணு போதும் கேப்டன் பாக்குற மாதிரி அப்படியே இருக்கு எவ்வளவு பேருக்கு இண்டஸ்ட்ரியில இருக்கிற ஒரு வாழ்க்கை கொடுத்திருக்காரு ஆசந்தராஜன் மாதிரி சார் மாதிரி ஒரு வில்லேஜ் படத்தில் நடிப்பாரு அந்த பக்கம் பார்த்தா ஆர்மியோட ஃபைட் பண்ணிட்டு இருப்பாரு பிலிம் இன்ஸ்டிடியூட்டோட இன்னும் அடையார் பிலிம் இன்ஸ்டியூட் அந்த டைம்ல வந்து அவ்வளவு இன்னைக்கு இருக்கு விஸ்காம் அவ்வளவு இருக்கு அன்னைக்கு டைம்ல அடையார் பிலிம் இன்ஸ்டியூட் வந்து உள்ள வந்தது ஆபாவனன் சார் செல்லுமணி சார் உதயகுமார் சார் அவ்வளவு பேரும் அந்த இந்த டிஎஃப்டி வந்து வெளில வந்தது எல்லாமே ஒரே காரணம் வந்து கேப்டன் அவர்கள் இன்னைக்கு வந்து நடிகர் சங்கம் மாவட்டம் எவ்வளவு பேர் உருவாக்கி இருக்காரு அவர் வீட்டுல இருந்து ஒரு பையன் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்காருன்னும் போது நம்ம வந்து ரெண்டு கையை விரிச்சு அவட வாரி அணைச்சிக்கணும் அவரை அது வந்து அவர் சொன்ன மாதிரி இது கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாரு செய்யறதுக்கு எங்களுக்கு கடந்த இருக்குங்கிறது தான் உண்மை அதனால பத்திரிகை நண்பர்கள் ஒரு ரெண்டு மூணு படத்துக்கு அவர் படங்களை நல்லது மட்டும் எழுதுங்க நம்ம அதுக்கப்புறம் நம்ம அவரு கரெக்டா பாத்துக்கலாம் ஆனா அந்த ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ண வேண்டியது உங்க கையில தான் இருக்கு இண்டஸ்ட்ரியில இவ்வளவு பேர் என்ன மாதிரி எவ்வளவு பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க எவ்வளவு பேர் எத்தனையோ வயிறுகள் இன்னமும் சாப்பிட்டு இருக்கிறதுக்கு அவரு காரணமா இருந்திருக்காரு அதனால அவருக்கா இந்த படம் மிகப்பெரிய வெற்றியை நம்ம கொடுக்கணும் அது அடையும் ரொம்ப பிரம் பிரம்மாண்டமா இருக்காரு என ஒரே ஒரு சந்தேகம் தான் எப்படி இவருக்கு கட் அவுட் வைப்பாங்கன்னு நான் ஆச்சரியப்படுறேன் ஏன்னா இவரே கட் அவுட் மாதிரி இருக்காரு ஒரு கம்பீரமான ஒரு கதாநாயகன் தமிழ் சினிமாவில் ரமணா டூ எடுப்போம் திருப்பியும் இந்த படம் ரொம்ப அற்புதமா இருக்கு யானை யானை வச்சு பின்னிக்கார் யானை ஒரு சிங்கம் நடிச்ச மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு பார்க்கும் போது கலைவர்களையும் கேப்டன் அவர்கள் வந்து யானையோட அடிச்சார் அப்ப ஒரு நான் படிச்ச ஞாபகம் இருக்கு நான் வந்து ஏனை வந்து அப்படியே ஒரு குழந்தை மாதிரி பிஹேவ் பண்ணது நானும் ஒரு யானை வா வாங்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு இன்டர்வியூல ஒரு சொன்னது மாதிரி நான் படிச்ச ஞாபகம் இருக்கு அவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு இன்னும் சொல்லப்போனா ரொம்ப கடினமான உழைப்பாளி சேலத்துல இருந்து ஒரு இதுவும் நான் பத்திரிகையில படிச்சது சேலத்துல இருந்து ஊட்டிக்கு ஆஹ் பைக்ல ஷூட்டிங்கு போனார் அப்படின்லாம் நான் படிச்சிருக்கேன் அவ்வளவு கடுமையான உழைப்பாளி ஆஹ் உழவன் மதம் படத்துல வந்து ஏஎன் ஸ்டுடியோல ரெண்டு ஃபுளோர்ல வந்து ஒரு ஃப்ளோர்ல வந்து ஃபைட் எடுத்துட்டு இருக்காங்க ரிலீஸ் பிக்ஸ் பண்ணியாச்சு ஒரு ஒரு ஃபுளோர்ல வந்து ஃபைட் எடுத்துட்டு இருக்காங்க இன்னொரு படத்தை இன்னொரு ஃபுளோர்ல வந்து சாங் எடுத்துட்டு இருக்காங்க சோ இங்க ஒரு யூனிட் இங்க ஒரு யூனிட் இருக்கு இங்க இங்க ஃபைட் பண்றாரு அங்க போய் சாங் நடிச்சிட்டு வர்றாரு ரெண்டு பேர் மாத்தி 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 ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் கூட நடிச்சவங்க ராதா இவங்க எல்லாமே மயங்கி விழுந்துட்டாங்களாம் அப்போ ஹார்ட் ஒர்க் பண்ண ஒரு அற்புதமான ஒரு சோ கேப்டன் வந்து எல்லாத்துலயுமே ஒரு நூறு மார்க் வாங்கின ஒரு உழைப்புலயும் சரி நீங்க வந்து கேப்டன் வந்து வீட்டுல பாத்திருப்பீங்க நாங்க பக்கத்துல செட்லயே பாத்திருக்கோம் அவரளவுக்கு நீங்களும் கடினமா உழைக்கணும் அதே அளவுக்கு புகழ் கொடுக்கறதுக்கு தையம் மக்களும் ரெடியா இருக்காங்க எல்லாரும் அவருக்கு வாழ்த்துக்களுக்கு சொல்லணும் நீங்களும் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த படத்தோட இயக்குனர் ஒளிப்பதிவாளர் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கீங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லி நான் இறைவனையும் கேப்டன் அவர்களை வேண்டிக் கொள்கிறேன் நன்றி